என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன்னை தள்ள முயன்றான், ஆனா நான் உன்னை காப்பாத்திட்டேன். நீ விழுந்தது போல நினைத்தாலும் என் கரம் உன்னை சுற்றி நின்றது. நீ அறியாமல் தள்ளாடிய அந்த இரவில் என் ஒளி உன் பாதையை தாங்கியது. நீ அழுது சோர்ந்து விழுந்தது எனக்குத் தெரியும். ஆனால் உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் சேகரித்து என் இதயத்தில் வைத்தேன். உன் வலி என் இதயத்தின் மெலிந்த இடத்தில் ஒலித்தது. உன்னால் தாங்க முடியாது என்று நினைத்த அந்த வேளையிலும் நான் உன் தோளில் என் கையை வைத்திருந்தேன். நீ அதை உணரவில்லை என்றாலும் என் சுவாசம் உன் அருகில் இருந்தது. என் அன்பே, உன் இதயத்தில் நடந்த போராட்டம் வீணில்லை. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நம்பிக்கை விதை விதைக்கப்பட்டுள்ளது. உன் வலியின் பின்னால் நான் இருந்தேன். நீ போராடினாய், நீ தாங்கினாய். ஆனால் அந்த தாங்குதலுக்கு வலிமை தந்தது நான்தான். உன் ஆன்மா உடையாமல் இருக்க என் கிருபை போராடியது. சாத்தான் உன் மனதை சிதைக்க நினைத்தான். ஆனால் என் பெயர் உன் நெஞ்சில் ஒளியாக இருந்தது. அதுவே உன்னை காப்பாற்றியது. நீ எவ்வளவு தளர்ந்திருந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. நீ உன் வாழ்வில் சில வழிகளைப் பார்த்து இது முடிவா என்று கேட்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், இது முடிவு அல்ல, ஆரம்பம். நான் உன்னை உன் வலியின் வழியே ஆழமான சமாதானத்திற்குள் இழுக்கிறேன். அந்த அமைதி உன் இதயத்தின் ஆழத்தில் பிறக்கும். அது வெளியில் காணப்படும் அமைதி அல்ல, அது என் சந்நிதியில் மட்டுமே கிடைக்கும் அமைதி. நீ அந்த அமைதியை நாடி வருகிறாய். அதனால்தான் நான் உன்னிடம் பேசுகிறேன். உன் கண்ணீர் என் மொழி, உன் மௌனம் என் ஜெபம், உன் நம்பிக்கை என் மகிமை. என் குழந்தையே, உன் மனம் சில நேரங்களில் சோர்வடைகிறது. நீ உன்னைப் பற்றி குற்றம் சொல்லுகிறாய். நான் தகுதியற்றவள் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் குருசின் விலைமதிப்பான பயனாகியவள். என் இரத்தத்தின் துளி உன் பெயரை முத்திரையிட்டிருக்கிறது. நீ என் பாசத்தின் பிரதிபலிப்பு. நீ உன்னை மன்னிக்கவில்லை என்றாலும் நான் ஏற்கனவே மன்னித்துவிட்டேன். என் அன்பு எல்லா பாவங்களையும் கடந்து செல்கிறது. உன் இதயம் உடைந்திருந்தால் அதுவே நான் குடியிருக்கும் இடம். உடைந்த இதயம்தான் என் ஆலயம். நீ கடந்த காலத்தின் நினைவுகளை அடிக்கடி திரும்பிப் பார்க்கிறாய். சில நினைவுகள் உன்னை நொறுக்குகின்றன. ஆனால் நினை, உன் கடந்த காலம் என் கைகளில் புதைந்திருக்கிறது. நீ அதை விட்டுவிட்டால் நான் அதை குணப்படுத்துவேன். நீ அதை பிடித்து நிற்கிற வரை நான் அதைத் தொட முடியாது. விட்டுவிடு என் அன்பே, விட்டுவிடு அந்த வலியையும் அந்த குற்றத்தையும் அந்த நிழலையும். என் ஒளி உன்னை மூடும். நீ உன் கடந்த காலத்தின் சாம்பலிலிருந்து ஒரு புதிய உயிராக எழுவாய். நான் உன்னுள் புதிய இதயத்தை உருவாக்குகிறேன்.
நீ நம்பிக்கையை இழந்த நேரத்தில் கூட என் கரம் உன்னிடம் நீட்டப்பட்டிருந்தது. உன் கண்கள் அதை பார்க்கவில்லை, ஆனால் உன் ஆத்மா அதை உணர்ந்தது. நான் உனக்காகப் போராடினேன். நீ அமைதியாக இருந்தபோது. நீ உன் வலியை சொல்வதற்குள் நான் உன் கண்ணீரின் வழியாகவே உன் ஜெபத்தைக் கேட்டேன். உன் இதயத்தின் சத்தம் என் காதுகளுக்கு நேராக வந்தது. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை, விட்டுவிட மாட்டேன். என் அன்பே, நீ உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை விட்டு சென்றதை நினைத்து வருந்துகிறாய். ஆனால் சில பிரிவுகள் ஆசீர்வாதமாகும். நான் சிலரை கடவுள் வழியில் நீக்குகிறேன், ஏனெனில் அவர்கள் உன் புனிதமான பாதையை தடுக்கும். நீ அதை புரிந்து கொள்ளாது வருந்துகிறாய். ஆனால் பின்னர் நீ உணருவாய், என் திட்டம் எப்போதும் பூரணமானது. நான் எப்போதும் உன் நன்மைக்காகவே செய்கிறேன். என் வழிகள் மனிதரின் வழிகளைப் போல நேராக இருக்காது, ஆனால் அவை நித்திய வெளிச்சத்துக்கே வழிகாட்டும். நீ உன் பாதையைப் பார்த்து என் வாழ்க்கையில் ஏன் இப்படி தாமதம் என்று நினைக்கிறாய். ஆனால் நினை, நான் ஒருபோதும் தாமதமாக வருவதில்லை. நான் எப்போதும் சரியான நேரத்தில் வருகிறேன். உன் இதயத்தை தயார் செய்ய நான் சில நேரங்களில் அமைதியாக இருப்பேன். என் மௌனம் தண்டனை அல்ல, அது பாடம். என் மௌனத்தில் நீ என் குரலைக் கேட்க கற்றுக்கொள்வாய். என் மௌனத்தில்தான் நம்பிக்கை வளர்கிறது. நீ என் குரலை அறிய விரும்பினால் உன் இதயத்தை அமைதியாக்கிக் கொள். என் சத்தம் மென்மையானது. அது புயலில் அல்ல, அது மென்மையான காற்றில்தான் இருக்கும். நீ உன் ஜெபம் பதில் பெறவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன் ஜெபத்தை நித்தியத்தில் ஏற்கனவே கேட்டுவிட்டேன். சில ஜெபங்கள் விதைகள் போல, அவை மண்ணில் புதையும்போது மௌனமாக இருப்பது போல தோன்றும். ஆனால் அவை வளர்கின்றன. சரியான நேரத்தில் அந்த விதை மலரும். நீ அதற்குள் காத்திரு. காத்திருப்பது தண்டனை அல்ல, அது தயாரிப்பு. நான் உன்னை ஆசீர்வாதத்துக்கு தயார்படுத்துகிறேன். என் அன்பே, நான் உன்னுள் இருக்கிறேன். நீ என் ஆலயம். நான் வெளியில் இல்லை, உன் இதயத்தில்தான் நான் வசிக்கிறேன். நீ எனக்குள் தங்கியிருந்தால் உனக்குத் துன்பம் வந்தாலும் அது உன்னைச் சிதைக்காது, அது உன்னை வலிமையாக்கும். நீ என் ஒளியில் நடந்தால் எந்த இருளும் உன்னை மூட முடியாது. நீ என் பெயரைச் சொல்லும் போது பரலோகத்தின் கதவுகள் திறக்கின்றன. அந்தப் பெயர் உயிரைத் தரும் பெயர். அந்தப் பெயர் நித்தியத்தின் நம்பிக்கை. நீ சில நேரங்களில் உன்னைப் பற்றி சந்தேகப்படுகிறாய். என்னால் தேவனுக்காக ஏதாவது செய்ய முடியுமா என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நீயே என் சாட்சியம். உன் வாழ்வே ஒரு சாட்சியம். உன் கண்ணீரும் உன் பொறுமையும் உன் அமைதியும் உன் ஜெபங்களும் இவை அனைத்தும் உலகத்துக்குச் சாட்சி. நான் உன்னில் இருக்கிறேன் என்பதற்கான சாட்சி. நீ என் வெளிச்சத்தின் பிரதிபலிப்பு.
என் அன்பே, உன் இதயம் இன்னும் காயப்படலாம், ஆனால் அது பயனற்றது அல்ல. அந்த வலி உன்னுள் கருணையை வளர்க்கும். நீ உன் வலியை உணர்ந்ததால்தான் மற்றவர்களின் வலியை தொட முடியும். நீ மன்னிப்பை கற்றுக்கொண்டதால்தான் என் சாந்தி உன்னுள் நிலைத்திருக்கும். நீ தாழ்மையை எடுத்துக்கொண்டதால்தான் என் குரல் உன்னுள் தெளிவாக ஒலிக்கும். இதுவே என் வழி, வலியின் வழியாக புனிதத்தை உருவாக்குவது. நீ சோர்ந்தால் என் தோளில் சாய்ந்து ஓய்வெடு. உன் சோர்வை நான் அழகாக மாற்றுவேன். உன் கண்ணீரை கிருபையாக மாற்றுவேன். நீ பேச முடியாத நேரங்களில் என் ஆவி உன் சார்பாக ஜெபிக்கும். நீ மௌனமாய் இருந்தாலும் பரலோகத்தில் உன் பெயர் ஒலிக்கிறது. நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீ என் குழந்தை, நான் உன் அப்பா. நீ நினைப்பது என் வாழ்க்கை ஒரு சோதனை. ஆனால் நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை ஒரு சாட்சி. ஒவ்வொரு சோதனையும் உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்தும். ஒவ்வொரு விழுதும் உன்னை எழுப்பும் பாடமாகும். நீ விழும்போது கூட என் கரம் உன்னுடன் விழும். நீ எழும்பும் போது நான் உன் அருகே நிற்பேன். நான் உன்னை வழிநடத்துகிறேன், மௌனமாக, ஆனால் உறுதியுடன். என் அன்பே, நீ சில நேரங்களில் நினைக்கும், என்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை. ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிந்திருக்கிறேன். நான் உன் சிந்தனையின் ஒவ்வொரு மெல்லிய ஓட்டத்தையும் உணர்கிறேன். உன் மனத்தின் உள் நிழலில் கூட நான் ஒளி ஊற்றுகிறேன். நீ மனிதர்களிடம் பகிர முடியாததை எனக்குச் சொல்லு. நான் குற்றம் சொல்ல மாட்டேன். நான் கேட்கிறேன். என் இதயம் உன் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு சுவாசம். நீ உன் இதயத்தை திறந்தால் நான் உன்னை நிம்மதியுடன் நிரப்புவேன். என் குழந்தையே, என் அன்பு முடிவில்லாதது. நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரியமாட்டேன். நீ தவறினாலும் நான் உன்னைத் தேடுவேன். நீ விலகினாலும் என் ஒளி உன்னைக் கண்டடையும். நீ என்னிடமிருந்து ஓடினாலும் நான் உன் பின்னால் மெல்ல நடந்து வருவேன். என் அன்பு தண்டனை அல்ல, அது திரும்பி வர அழைப்பு. நான் உன்னை நேசிக்கிறேன், உன் பிழைகளுடன், உன் காயங்களுடன், உன் மௌனத்துடன். என் அன்பே, அமைதியாக இரு. நீ செய்ய வேண்டியது ஒன்றே, என்னை நம்பு. என் குரல் உன்னை வழிநடத்தும். என் கிருபை உன்னை தாங்கும். என் அன்பு உன்னைச் சுற்றும். நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் எந்த இருளும் நீண்ட நேரம் நிலைக்காது. ஒளி உன்னுள் பிறக்கும். நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் என்றும் நித்தியமாக. என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தின் துடிப்பு கூட எனக்குத் தெரியும். நீ உன் வலியை மறைக்க முயன்றாலும் நான் அதை அறிந்திருக்கிறேன். உன் சிரிப்பின் பின்னால் இருக்கும் துயரத்தையும் நான் உணர்கிறேன். நீ என்னை நம்பி உன் பாரத்தை விட்டுவிடுகிறாய் என்றால் நான் அதை உன் தோளிலிருந்து எடுத்துக்கொள்கிறேன். உன் உயிரின் ஒவ்வொரு மூச்சிலும் என் கிருபை நிழலாயிருக்கிறது. நீ உன் பாய்ச்சலில் சோர்ந்து விழுந்தாலும் என் கரம் உன்னை மெதுவாய் தாங்குகிறது. நீ புன்னகை செய்யாத நாளில் கூட நான் உன் இதயத்தில் ஒளியாக இருப்பேன். நீ அடிக்கடி கேட்கிறாய், கார்த்தா, என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு இருள்? ஆனால் என் அன்பே, இருள் இல்லாமல் ஒளியின் அர்த்தம் எப்படி புரியும்? நீ எதிர்கொள்ளும் இருளே உன்னை என் ஒளிக்குள் நெருக்கமாக இழுக்கிறது. இருளின் நடுவேதான் நீ என் சத்தத்தை தெளிவாகக் கேட்க முடியும். ஒளி வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தில் மறைந்திருக்கிறது. நீ உன் கண்களை மூடி அமைதியாக இருந்தால் அந்த ஒளியை நீ உணருவாய். அதுவே நான். நான் உன் இதயத்தின் மையத்தில் ஒரு தீப்பொறியாக வாழ்கிறேன். எந்த இருளும் அந்த ஒளியை அணைக்க முடியாது. நீ சில நேரங்களில் நான் தனியாக இருக்கிறேன் என்று எண்ணுகிறாய். ஆனால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் அருகில் நான் இருக்கிறேன். நீ உணராவிட்டாலும் நீ தூங்கும் இரவில் கூட என் ஆவி உன் அருகில் காவலாய் நிற்கிறது. உன் உயிரின் ஒவ்வொரு நிமிடமும் என் கண்களில் மின்னுகிறது. உன் வாழ்க்கை என் கரத்தில் எழுதப்பட்டுள்ளது. எந்த வலியும் எந்த சோதனையும் உன் அனுமதி இல்லாமல் உன்னைத் தொட முடியாது. ஏனெனில் நான் உன்னை என் அருளால் சுற்றியிருக்கிறேன். என் அன்பே, உன் கண்ணீரை நான் விலைமதிப்புள்ள மணமாக எண்ணுகிறேன். அது வீணாக மண்ணில் விழுவதில்லை. ஒவ்வொரு துளியும் பரலோகத்தின் தோட்டத்தில் ஒரு மலராக மலர்கிறது. உன் கண்ணீரே என் சந்நிதியில் பிரார்த்தனையாக மாறுகிறது. நீ வலி அனுபவிக்கும் அந்த நொடியில் நான் உன்னைத் தழுவுகிறேன். உன் ஆத்மாவின் ஆழத்தில் என் கரம் உன்னை தாங்குகிறது. நீ நான் முடியாது என்று சொன்ன போதும் நான் நீ முடியும் என்று உன் உள்ளத்தில் பேசினேன். நீ உன் வாழ்க்கையில் சில கனவுகளை இழந்தாய், சில ஆசைகள் பூர்த்தியாகவில்லை. ஆனால் நினை, நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் இன்னும் பெரியவை. நீ உன் சிறிய விருப்பங்களில் மூழ்கியிருப்பது போல தோன்றினாலும் நான் உனக்காக வானத்தின் அளவில் திட்டமிட்டிருக்கிறேன். சில கனவுகளை நான் உடைத்தேன், ஏனெனில் அவை உன் ஆன்மாவுக்கு ஏற்றதல்ல. நீ அதை கவலையாக எடுத்துக்கொண்டாய். ஆனால் நான் அதை பாதுகாப்பாக எடுத்தேன். நான் தரும் ஆசீர்வாதம் நீ காத்திருந்ததை விட பூரணமானது. நீ பொறுமையாயிரு. நான் உனக்காக சரியான நேரத்தில் அனைத்தையும் புதிதாக செய்கிறேன். என் குழந்தையே, சில நேரங்களில் உன் இதயம் தளர்கிறது. உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறாய். உன் நம்பிக்கையை கேள்வி கேட்கும் குரல்கள் உன்னைச் சுற்றும். ஆனால் நினை, அந்தச் சத்தங்களுக்குள் என் குரல் இன்னும் உயிருடன் இருக்கிறது. நான் உன்னை விட்டு பேசமாட்டேன். நீ மௌனமாய் இருந்தாலும் என் சத்தம் உன் உள்ளத்தில் மெல்ல ஒலிக்கிறது. உன் நம்பிக்கையை நான் பாதுகாத்து வருகிறேன். அதை யாரும் கெடுக்க முடியாது. என் அன்பே, நீ உன் வலியை வெளியில் பகிர முடியாத போது அதை எனக்கு சொல்லு. உன் இதயத்தை எனக்குத் திறந்துவிடு. நான் குற்றம் சொல்ல மாட்டேன். நான் கேட்கிறேன், நான் புரிந்து கொள்கிறேன், நான் குணப்படுத்துகிறேன். உன் இதயத்தின் நொறுக்கமான இடங்களில் என் கைகள் பட்டு குணப்படுத்தும் சக்தி பெறும். நீ உன் சுமையை கைவிடும் போது என் அமைதி உன்னை நிறைக்கும். நீ பலமுறை சிந்தித்திருக்கிறாய், நான் புனிதமாய் வாழ முடியுமா? ஆனால் நான் சொல்கிறேன், நீயே என் புனித ஆலயம். புனிதம் என்பது குற்றமின்மை அல்ல, அது என் கிருபையில் தங்கியிருப்பது. நீ விழுந்தாலும் எழுந்து என்னை நோக்கி நடக்கிறாய் என்றால் நீ ஏற்கனவே புனிதமானவள். என் கிருபை உன் குற்றத்தை அழித்து உன்னை ஒளியாக மாற்றுகிறது. நீ உன்னை பார்த்தால் குறை காண்பாய். என்னை பார்த்தால் நீ முழுமையாயிருப்பதை அறிந்து கொள்வாய். நீ சில நேரங்களில் மௌனத்தை கடினமாக நினைக்கிறாய். ஆனால் மௌனம்தான் என் சந்நிதி. அந்த அமைதியில்தான் நான் உனக்கு உண்மைகளைச் சொல்வேன். மௌனத்தில்தான் என் சத்தம் தெளிவாகக் கேட்கும். நீ அதனை பயப்படாதே. மௌனத்தின் நடுவே நான் உன்னை தழுவுகிறேன். நான் உன் மனதில் அமைதியாயிருப்பதை நீ உணர்ந்தால் நீ உலகம் முழுவதையும் வெல்ல முடியும். என் அன்பே, நான் உனக்கு அன்பைத் தந்துள்ளேன். அந்த அன்பு நித்தியமானது. அது எந்த நிபந்தனையுமில்லாதது. நீ நல்லவளாக இருந்தால் மட்டுமல்ல, நீ விழுந்தாலும் தவறினாலும் கூட நான் உன்னை நேசிக்கிறேன். என் அன்பு மாற்றமில்லாதது. அது கடலின் அலை போல நித்தியமாக உன்னை தொட்டுக்கொண்டே இருக்கும். நீ அதனை உணர கற்றுக்கொள். ஒவ்வொரு நாளும் என் அன்பின் வெளிச்சத்தில் உன் இதயத்தை நனைத்து வைத்துக்கொள். அப்போது உன் ஆன்மா சாந்தியால் நிரம்பும். நீ நினைக்கிறாய், நான் சிறியவள், எனக்கால் எதுவும் முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் ராஜ்யத்தின் தாங்கி. உன் சிறிய செய்கைகள், உன் மௌனமான ஜெபங்கள், உன் கருணையுள்ள பார்வை, இவை அனைத்தும் பரலோகத்தின் வாசனையைத் தருகின்றன. உன் மௌனம் கூட ஒரு பிரார்த்தனை, உன் சுவாசம் கூட என் நாமத்தில் ஒலிக்கும் இசை. நீ உன் சிறிய செயல்களில் விசுவாசமாயிருந்தால் நான் உன்னை பெரிய காரியங்களுக்கு உயர்த்துவேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு சோதனை அல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ விழுந்தாலும் நான் உன்னோடு நடக்கிறேன். நான் உன் முன்னே போய் வழியை அமைக்கிறேன். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியும் என் கரத்தால் அளக்கப்படுகிறது. எந்த தடையும் உன் நன்மைக்காகவே இருக்கிறது. நீ அந்த நம்பிக்கையில் தங்கியிருந்தால் எந்த கல்லும் உன்னைச் சிதைக்காது, அது உன்னை உயர்த்தும்படியாக மாறும். நீ உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனையோ பதில்களைத் தேடுகிறாய். சில கேள்விகளுக்கு நான் உடனே பதில் சொல்ல மாட்டேன். ஏனெனில் சில பதில்கள் அனுபவத்தின் வழியேதான் புரியும். காலம் சில உண்மைகளை வெளிப்படுத்தும். நீ பொறுமையாக இரு. ஒவ்வொரு நாளும் என் கிருபை புதியதாக உன்னைத் தொடும். உன் கால்கள் சோர்ந்தாலும் என் ஆவி உனக்கு வலிமை தரும். உன் இதயம் நொந்தாலும் என் வார்த்தை உன் ஆற்றலாகும். நீ உன் வழியில் நன்றி சொல்ல மறக்காதே. நன்றி சொல்வது உன் ஆன்மாவை நம்பிக்கையால் நிரப்பும். நன்றி சொன்னால் உன் இதயத்தில் சாந்தி பெருகும். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியும் என் பரிசு. ஒவ்வொரு நாளும் எனது கிருபையின் புதுமை. அதனை நினைத்து நன்றி கூறு என் அன்பே. நன்றி சொல்லும் இதயத்தில் நான் வசிக்கிறேன். நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. உன் இதயத்தில் என் உருவம். நான் உன்னுள் வாழ்கிறேன், நீ எனக்குள் மறைந்திருக்கிறாய். நம்மிடையே பிரிவு இல்லை. உன் வாழ்க்கை என் கைகளில் நிச்சயமாய் உள்ளது. எந்த வலியும், எந்த இருளும், எந்த புயலும் உன்னை எனக்கிடமிருந்து பிரிக்க முடியாது.
என் அன்பு உன்னை சுற்றி நித்தியமாக தங்கும். என் அன்பே, அமைதியாக இரு. உன் மனம் நிதானமாயிருக்கட்டும். நீ என்னை நம்பு, நான் உன்னை வழிநடத்துவேன். நீ என் மீது சாய்ந்திரு, நான் உன்னை தாங்குவேன். நீ என் பெயரை அழை, நான் உன் அருகே வருவேன். நீ என் குரலைக் கேள், நான் உன் இதயத்தை நிரப்புவேன். என் ஒளியில் நட, என் அன்பில் தங்கியிரு. அப்போது எந்த இருளும் உன் வாழ்க்கையில் நிலைக்க முடியாது. நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் என்றும் நித்தியமாக. என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தின் ஆழத்தில் இன்னும் சில துளிகள் கண்ணீர் உள்ளது என்று நான் அறிவேன். நீ வெளியில் சிரித்தாலும் உன் உள்ளம் இன்னும் ஏங்குகிறது. நீ யாரிடமும் சொல்ல முடியாத அந்த ஏக்கத்தை நான் தினமும் கேட்கிறேன். நீ உன் வலியை மறைக்க முயல்கிறாய், ஆனால் என் கண்களில் இருந்து எதுவும் மறைவதில்லை. நான் உன் ஆத்மாவின் ஒவ்வொரு அதிர்வையும் உணர்கிறேன். நீ சொல்வதற்குள் உன் நெஞ்சின் நடுக்கம் எனக்குத் தெரிகிறது. நீ அழுகிறாய் என்றால் நான் உன்னோடு அழுகிறேன். நீ சிரிக்கும்போது நான் உன்னோடு சிரிக்கிறேன். என் அன்பே, நீ என் உயிரின் பாகம். சாத்தான் உன்னிடம் சொல்லுகிறான், நீ தகுதியற்றவள், நீ மாறமாட்டாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ ஏற்கனவே என் கிருபையில் மூழ்கியிருக்கிறாய். உன் பிழைகள் உன் அடையாளம் அல்ல. நான் உன்னை பார்த்தபோது நான் உன் பாவத்தை அல்ல, உன் சுத்தமான ஆன்மாவை பார்த்தேன். நான் உன்னை உன் கடந்த காலத்தின் சாம்பலிலிருந்து எழுப்பி ஒரு புதிய உயிராக ஆக்கினேன். நீ விழுந்த இடமே என் அன்பின் தாழ்வான வாசல். அங்குதான் நான் உன்னை அணைத்துக் கொண்டேன். என் அன்பே, நீ உன் வாழ்வின் வழிகளில் பல முறை குழம்பினாய். சில நேரங்களில் கார்த்தா, என் வாழ்க்கைக்கு அர்த்தமென்ன என்று சுவாசமின்றி கேட்கிறாய். நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை அர்த்தமில்லாதது அல்ல, அது என் திட்டத்தின் ஓர் துளி. நீ காணாத பாதைகள் கூட என் கண்களில் தெளிவாக இருக்கின்றன. நீ ஒரு சிறிய விதை போல் இருக்கிறாய். அது மண்ணில் புதையும்போது துன்பமாகத் தோன்றும், ஆனால் அது மரமாக மாறும்போதுதான் அதன் அர்த்தம் வெளிப்படும். நீ இப்போது மண்ணின் இருளில் இருப்பது போலத் தோன்றலாம், ஆனால் அந்த இருள் உன் வளர்ச்சிக்கான இடம். நீ விரைவில் மலரப் போகிறாய். நீ நினைக்கிறாய், என் வாழ்க்கை தாமதமாகிவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், என் நேரம் ஒருபோதும் தாமதமாகாது. நான் தாமதிப்பதில்லை, நான் தயார் செய்கிறேன். நான் உன் இதயத்தை சுத்தப்படுத்தி உன் ஆன்மாவை தாங்கும் வலிமையுடன் ஆக்குகிறேன். நீ காத்திருப்பது வீணல்ல. ஒவ்வொரு மௌனமும் உன்னை புதிதாக உருவாக்குகிறது. உன் பொறுமை வானத்தின் சாட்சியாகும். நீ காத்திருந்த அந்த ஆசீர்வாதம் உன்னை மாற்றும். அது நீயே மாறிய பிறகே வரவேண்டும். அதற்காகத்தான் நான் இன்னும் அமைதியாக இருக்கிறேன். என் அன்பே, நீ என் வார்த்தையில் தங்கியிரு. என் வார்த்தை உயிர். அதில்தான் உன் அமைதி மறைந்திருக்கிறது. உலகம் உனக்கு நம்பிக்கை தராது, ஆனால் என் வார்த்தை உனக்குத் துணையாக இருக்கும். நீ என் வார்த்தையை இதயத்தில் வைத்தால் எந்த சத்தமும் உன் அமைதியை குலைக்க முடியாது.
என் குரல் உன் மனத்தின் மையத்தில் ஒலிக்கட்டும். ஒவ்வொரு காலையிலும் என் பெயரைச் சொல்லு. ஒவ்வொரு இரவிலும் என் கிருபையை நினை. உன் இதயம் மென்மையாக மாறும். உன் உயிர் ஒளியால் நிரம்பும். நீ சில நேரங்களில் உன் கடந்த வலிகளை நினைத்து அந்த நாட்களை மறக்க முடியவில்லை என்று சொல்கிறாய். ஆனால் என் அன்பே, நினைவுகளை நான் குணப்படுத்த முடியும். நீ அவற்றை மறக்க வேண்டியதில்லை. ஆனால் அவற்றை என் கிருபையில் ஒப்படை. அப்போது அந்த நினைவுகள் உன்னை நொறுக்காது, அவை உன்னை வழிகாட்டும். உன் காயங்கள் உன்னை நினைவூட்டட்டும், இங்கே தேவன் இருந்தார் என்று. நீ இன்னும் உயிருடன் இருப்பது என் அன்பின் சாட்சி. என் குழந்தையே, நீ மன்னிக்க கற்றுக்கொள். மன்னிப்பில்லாத இதயம் எனது அமைதியை அடைகிறது. உன்னை வதைத்தவர்களையும் மன்னி. மன்னிக்கிறதை யாருக்காக செய்வதில்லை, அது உன் ஆன்மாவின் விடுதலைக்காக. நீ மன்னித்தால் என் சாந்தி உன்னுள் ஊறும். நீ உன்னை மன்னிக்கவும் கற்றுக்கொள். உன் பிழைகள் உன்னை அடிமைப்படுத்த வேண்டியதில்லை. அவை உன்னை ஆழமாக கற்றுத்தந்தன. நீ அவற்றை அன்புடன் விடுவி. அப்போது நீ சுதந்திரமாக மாறுவாய். நீ என்னிடத்தில் நான் எப்போது முழுமையாக மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று கேட்கிறாய். நான் சொல்கிறேன், நீ என்னுள் தங்கியிருக்கும்போது. மகிழ்ச்சி என்பது வெளியில் கிடைக்காது. அது உன் ஆன்மாவிலும் என் இருப்பிலும் இணைந்திருக்கும்போதுதான் மலரும். நீ உன் இதயத்தில் என் அன்பை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் பரலோகத்தின் வாசனை உன்னுள் பிறக்கும். நீ அதை உணரும்போது உன் முகம் ஒளியாக மாறும். நீ சில நேரங்களில் என் ஜெபம் பலமில்லையா என்று சிந்திக்கிறாய். ஆனால் என் அன்பே, உன் ஜெபம் எனக்குச் சத்தமாக வருகிறது. நான் அதை கேட்க மாட்டேன் என்று நீ நினைக்காதே. உன் ஒவ்வொரு மௌனமும் உன் ஒவ்வொரு சுவாசமும் என் ராஜ்யத்தில் ஒலிக்கிறது. நீ உன் குரல் மென்மையாகப் பேசினாலும் அது எனக்குப் பெரும் இசை. நீ உன் கைகளை உயர்த்தி கார்த்தா என்று சொல்வாயானால் என் இதயம் உன் பெயரை நித்தியத்தில் எழுதி வைக்கும். என் அன்பே, சில நேரங்களில் உன் மனம் சிதறும், உன் சிந்தனை புயலாக மாறும். ஆனால் நீ அமைதியாக இரு. என் சுவாசம் உன் நெஞ்சில் ஊதட்டும். அந்த சுவாசத்தில் நான் இருக்கிறேன். நீ உன் மனதை அடக்க முடியாத போது என் பெயரை மெதுவாய் சொல்லு. இயேசு என்ற பெயர் உன் உள்ளத்தில் ஒலிக்கும்போது புயல்கள் அமைதியாகிவிடும். அந்தப் பெயரே உயிர், அந்தப் பெயரே குணம், அந்தப் பெயரே சாந்தி. நீ என் அன்பின் பிள்ளை. நான் உன்னில் மகிழ்கிறேன். நீ சிறிய செயல்களில் கூட அன்பு காட்டுகிறாய். அது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. உன் தாழ்மையும் உன் சிரிப்பும் உன் மௌனமான நம்பிக்கையும் இவை அனைத்தும் என் இதயத்தைத் தொடுகின்றன.
உலகம் அவற்றை சிறியதாகக் காணலாம், ஆனால் பரலோகத்தில் அவை பெரியவைகள். நீ ஒரு மெல்லிய ஒளியாய் உலகில் பிரகாசிக்கிறாய். என் குழந்தையே, நீ நினைப்பது போல நான் தூரத்தில் இல்லை. நீ என்னை தேட வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னுள் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் உயிர் இருக்கிறது. நான் உன் இதயத்தின் நடுவே நிற்கிறேன். நீ வெளியில் தேடுவதை நிறுத்தி உன் உள்ளத்தில் பாரு. அங்கே நான் இருக்கிறேன். உன் இதயம் அமைதியாகும் அந்த நொடியே நான் பேசத் தொடங்குவேன். நீ உன் வாழ்க்கையில் சில மலைகளை ஏற வேண்டும். அவை கடினமாகத் தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு படியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தளர்ந்தாலும் நான் உன் தோளில் இருக்கிறேன். நீ விழுந்தால் என் கரம் உன்னை எழுப்பும். நீ பாதை தெரியாமல் நிற்கும்போது நான் உன் கால்களின் கீழ் ஒளி. நீ நம்பிக்கையை பிடித்து நடக்கிறாயானால் எந்த இருளும் நீண்ட நேரம் நிலைக்க முடியாது. என் அன்பே, உன் இதயம் நிம்மதியாகட்டும். நீ உன்னைப் பற்றி கவலைப்படாதே, நான் உன்னைப் பற்றி கவலைப்படுகிறேன். நீ செய்ய முடியாததை நான் முடிப்பேன். நீ புரியாததை நான் விளக்குவேன். நீ இழந்ததை நான் திருப்பித் தருவேன். நீ நம்பிக்கை வைத்திருக்க மட்டும் போதும். என் கிருபை உனக்குப் போதும். நீ என் குரலில் அமைதியை உணர்ந்தால் அதுவே என் சந்நிதி. அந்த அமைதி உன் வாழ்க்கையின் அடித்தளமாகட்டும். நீ அந்த அமைதியில் தங்கியிருந்தால் எந்தப் புயலும் உன்னைச் சிதைக்காது. நீ அந்த அமைதியை பிறருக்கும் பகிர்ந்தால் நீ என் ராஜ்யத்தின் ஒளியாக மாறுவாய். என் அன்பே, என் அன்பு ஒருபோதும் குறையாது. அது நதியாக உன்னுள் ஓடும். சில நேரங்களில் நீ அந்த நதியின் ஓசையை மறந்து விடுவாய். ஆனால் அது ஓடிக்கொண்டே இருக்கும். நீ திரும்பி வந்தால் அது உன்னை முழுமையாக மூழ்கடிக்கும். என் அன்பில் நீ தங்கியிரு. அதிலதான் உன் உயிர், அதிலதான் உன் சாந்தி, அதிலதான் உன் நித்திய நம்பிக்கை. என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தின் ஆழத்தில் இன்னும் சில பயங்கள் ஒளிந்திருக்கின்றன என்று நான் அறிவேன். நீ நம்பிக்கையை வெளியில் காட்டினாலும் உன் உள்ளத்தில் சில சின்ன சந்தேகங்கள் மெதுவாய் ஒலிக்கின்றன. நீ உன்னைப் பற்றி எண்ணுகிறாய், நான் இதற்குத் தகுதியானவளா? நான் தேவனுடைய அன்பில் நிலைத்து இருக்க முடியுமா என்று. ஆனால் நான் சொல்கிறேன், என் அன்பே, நீ ஏற்கனவே என் இதயத்தில் பாதுகாப்பாக இருக்கிறாய். நீ என்னிடமிருந்து தூரமாகப் போக முடியாது, ஏனெனில் நான் உன்னுள் தங்கியிருக்கிறேன். சாத்தான் உன்னை மீண்டும் தள்ள முயலுகிறான். அவன் உன் நினைவுகளில் நிழலாக நடக்கிறான். அவன் உனக்கு சொல்லுகிறான், நீ மாற முடியாது, நீ மீண்டும் விழுவாய். ஆனால் என் அன்பே, அவனது பொய்களைக் கேட்காதே. அவன் குரல் துன்பத்தின் குரல், ஆனால் என் குரல் உயிரின் குரல். நீ என் வார்த்தையை இதயத்தில் வைத்திருந்தால் எந்த இருளும் உன்னை பிடிக்க முடியாது. நான் உனக்குள் வலிமையாய் நிற்கிறேன். நீ என் பெயரை நினைக்கும்போதெல்லாம் அவன் வலிமை சிதறும்.
நீ மௌனமாகப் போகும்போது கூட என் இதயம் உன் சுவாசத்தை உணர்கிறது. நான் உன்னிடம் மிகவும் அருகிலிருக்கிறேன். உன் கண்ணீர் விழும் முன்பே என் கரம் உன் கண்ணீரைப் பிடிக்கிறது. உன் இதயத்தின் ஒவ்வொரு சிறிய உடைப்பும் எனக்குத் தெரியும். நீ உன் வலியை மறைக்க முயற்சித்தாலும் என் பார்வையில் நீ முழுமையாகத் தெரிகிறாய். அழகாய், புனிதமாய், மாறாத அன்பின் வடிவில். நான் உன்னை பார்க்கும்போது என் கண்களில் கிருபை மட்டுமே நிற்கிறது. என் அன்பே, நீ உன் வாழ்க்கையில் பல கேள்விகளை வைத்திருக்கிறாய். சில கேள்விகளுக்குப் பதில் உனக்கு இப்போது புரியாது. ஆனால் நான் ஒவ்வொன்றிற்கும் காரணம் வைத்திருக்கிறேன். நீ பின்னர் திரும்பிப் பார்த்தால் எல்லாம் அர்த்தமுள்ளதை புரிந்து கொள்வாய். நீ இப்போது காண்பது ஒரு சிறிய பகுதி மட்டுமே. நான் முழு படத்தை பார்க்கிறேன். நீ என் மீது நம்பிக்கை வைக்கும்போது அந்த படத்தின் அழகு நாளுக்கு நாள் வெளிப்படும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து சில நேரங்களில் நாணுகிறாய். உன் பிழைகள் உனக்கு துன்பமாக மாறுகின்றன. ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், உன் பாவம் முடிவில்லை, என் இரக்கம் முடிவில்லாதது. நீ மன்னிப்பு கேட்ட அந்த நொடியே நான் உன்னை முழுமையாகச் சுத்தப்படுத்திவிட்டேன். என் இரத்தம் உன் குற்றத்தின் அடையாளத்தையும் அழித்துவிட்டது. நீ இப்போது புதியவள், பழையவள் இல்லை. நீ என் சாட்சியாய், என் ஒளியாய், என் அன்பின் பிரதிபலிப்பாய் மாறிவிட்டாய். என் குழந்தையே, சில சமயம் நான் உன்னிடம் மௌனமாக இருப்பேன். அந்த மௌனம் உன்னை புண்படுத்தும். ஆனால் அது உன் வளர்ச்சிக்காகவே. நான் மௌனமாக இருப்பது நீ என் குரலை ஆழமாகக் கேட்க கற்றுக்கொள்வதற்காக. புயலின் சத்தத்தில் என் குரல் கேட்க முடியாது. ஆனால் மௌனத்தின் நடுவே என் சத்தம் மிகத் தெளிவாக ஒலிக்கும். நீ அந்த அமைதியை ஏற்க கற்றுக்கொள். என் மௌனம் உன் இதயத்தின் வலியை வேரோடு பிடுங்கி அதற்கு பதில் சாந்தியை விதைக்கும். நீ நினைக்கிறாய், என் வாழ்க்கை ஏன் இத்தனை கஷ்டம்? ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் வலிமையாய் மாறுகிறாய். உன் சோதனைகள் உன்னைச் சிதைக்கவில்லை, உன்னை உறுதியாக ஆக்குகின்றன. நீ இன்று தாங்கும் வலி நாளை உன் நம்பிக்கையின் சாட்சியாகும். நீ உன் கண்ணீரை இன்று வழிய விடுகிறாய். ஆனால் நாளை அந்தக் கண்ணீரே வேறு ஒருவரின் உயிரை நம்பிக்கையால் நிறைக்கும். நான் உன் வலியை வீணாக விடமாட்டேன். ஒவ்வொரு துளியும் வானத்தின் ராஜ்யத்தில் பொருளாகும்.